உருளைக்கிழங்கு கட் பண்ணி விசிலில் வைக்கலாம். ஒரு மூணு விசில் வரட்டும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பூரி மசால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து அஞ்சு உருளைக்கிழங்கு வேவிச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா, தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, க பெரிய வெங்காயம் ரெண்டு வந்து நேராக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். கடலை மாவு ஒரு கப் நிறைய கலக்கி வச்சுருக்கேன். வாங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டேன். கடாய் நல்லா சூடானதும் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க.
என்ன
எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. சீரகம் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கடல மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கடல மாவு வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி கடல மாவு வந்து கெட்டியாயிரும். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கொதி வரணும். நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே இந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. உருளைக்கிழங்கை நம்ம இதில் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க, இல்லாட்டி கெட்டி கெட்டியாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து ஒரு கொதி வந்தால் poori masal ரெடி. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணிக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம பூரி போட்டுக்கலாம்.
நீங்களும் இந்த மாதிரி poori masal செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.